முக்கியமான ஒரு விஷயத்தை உங்ககிட்ட ஷேர் பண்ணலான்னு வந்திருக்கேன். என்னன்னு கேட்டிங்கன்னா, நம்ம எப்போவுமே கோவிலுக்கு வந்து ஃபேமிலியாக போனாலும் சரி, தனியாக போனாலும் சரி, தேங்காய், வெத்தலை பாக்கு, பழம் எல்லாம் எடுத்து கூடல் வச்சு சாமிக்கு போய் அர்ச்சனை பண்ணிட்டு வருவோம். சம்டைம்ஸ் வந்து அந்த தேங்காய் நல்லா உடஞ்சிச்சுன்னா ரொம்ப சந்தோஷம், அப்பா தேங்காய் நல்லா உடஞ்சிருச்சு, எல்லாமே நல்லது நடக்கும். அதுலேயே தேங்காயில் பூ விழுந்தா ரொம்ப நல்லதுன்னு சொல்லுவாங்க. தேங்காய் கொஞ்சம் ஒரு மாதிரி உடஞ்சிச்சுன்னா அச்சச்சோ என்னடா உடஞ்சிச்சு, என்ன ஆக போகுது தெரியலையேன்னு. இன்னும் சுத்தம் தேங்காய் அழுகி போச்சுன்னு வச்சுக்கோங்க, அச்சச்சோ தேங்காய் அழுகி போச்சு என்ன ப்ராப்ளம் வரப்போகுதோன்னு சொல்லுவாங்க. ஆனால் தேங்காய் அழுகு அழுகிறதுக்கும் நம்ம ப்ராப்ளத்துக்கும் கனெக்டிவிட்டி இருக்குது, எனக்கும் நடந்திருக்கு. ஸோ அந்த மாதிரி இருக்கிற டைமில் நான் என்ன சொல்கிறேன்னா, தேங்காய் உடச்சி தான் அர்ச்சனை பண்ணணும்னு ஒன்றும் அவசியமே கிடையாது, சரியா? வெறும் வெத்தலை பாக்கு பூ வெத்தலை பாக்கு பூ வாழைப்பழம் வச்சு சாமி கிட்ட காசு கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க, ஐயர்கிட்ட கொடுத்து அர்ச்சனை பண்ணிக்கோங்க. ஏன்னா நம்ம தேங்காய் உடச்சி அழுகி போச்சுன்னா நம்ம வந்து எப்போ எதுவுமே நடக்காதுன்னு வச்சுக்கோங்க, டச் வுட் இருந்தாலும் அதையே வச்சு அச்சோ என்ன ஆக போகுதுன்னு பயப்படுறத விட கடவுள்கிட்ட ஒப்படைச்சிட்டு நல்லபடியாக நாங்கள் எல்லாரும் இருக்கணும் வேண்டிக்கிங்களேன். மனசு தான் எல்லாத்துக்கும் காரணம், சரியா? இப்படி தான் பண்ணணும் அப்படி தான் பண்ணணும் கிடையாது, எல்லாம் நம்ம இஷ்டம், நம்ம மனசு பிரகாரம் பண்ணலாம், ஓகேவா? இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க.